அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பணிய வைக்கணுங்கிறதுக்காண்டி நடக்கிற சூழ்ச்சிகள்ல ஒரு அன்பு என்ற பாசத்துல தான் நீங்க சிக்கி தவிக்கிறீங்க. உங்க கடன் அடைய போகுது. புதுசா மட்டும் நீங்க கடன் வாங்கிடக்கூடாது. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை உறுதியா நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப இந்த மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயத்தை யார் கொடுத்துருப்பான்னா, கூடவே உட்காந்து பாசமா அன்பா ஊட்டி விட்ட, உங்களை அப்படியே பெரிய லெவலுக்கு கொண்டு போறேன்னு தூக்கி விட்ட நபர் தான் இப்ப இந்த பானையை எப்படி யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி டம்முன்னு உடைப்பாங்களோ மண்பானையை, அதே மாதிரிதான் உங்களை உடைச்சிட்டாங்க. கணவனுக்காக, உங்களுடைய உறவுக்காக, உங்களுடைய நட்புக்காக, உங்களுடைய கூட இருக்கிற அன்பான தோழர்களுக்காக, தோழிகளுக்காக தியாகம் நிறையா பண்ணிட்டீங்க. ஏற்கனவே நிறைய திட்டங்களை முறியடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ போடுற திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. ஒரு பொக்கிஷமாக இருக்க போது உங்கள் மனசுக்குள்ளே வச்சிருக்கதை வெளிப்படையாக சொல்லாமல் செஞ்சு முடிச்சு வெற்றி பெற்ற பிறகு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். புதிய உறவு, புதிய நட்பு, புதிய பாசம் அப்படின்னு வந்தால் வெயிட் ஆஃப் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் போய் ஏமாந்துடாதீங்க. உலகெங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஒவ்வொரு மாதமும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம மாத பலன்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் நடக்க போகுது. 12 ராசி நேயர்களுக்குமே இது நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. அதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா நம்முடைய குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா அந்த மாதத்துல தான் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய கடக ராசிக்குள்ள செல்ல போறார். மாசத்துல ஒரு 4 கிரகங்கள் இடமிட்டு இடம் மாறுறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்க போது. தற்போது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ராசிக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே மிக துல்லியமாக கணிச்சு நான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. பாதுகாப்புன்னு சொல்ற விஷயங்களை கவனமாக பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, வெற்றி உங்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என் மனதுக்குரிய, என் மனதில் எப்பொழுதும் ஒரு பாசமாக அன்பாக என்னுடன் இருக்கும் என்னுடைய அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே நீங்கள் யாருக்கும் பயந்தவங்க இல்லை, யாருக்கும் பணிஞ்சவங்களும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் உங்களை பணிய வைக்கணுங்கிறதுக்காண்டி நடக்கிற சூழ்ச்சிகளில் ஒரு அன்பு என்ற பாசத்தில் தான் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க. இதை தாண்டி உங்களுக்கு எந்த ஒரு மைனஸும் கிரகங்கள் கொடுக்கறதே கிடையாது. அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிற என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னா, மேசராசி அன்பர்கள் நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. உர்ரா பார்த்துக்கலாம், எதனாலும் ஃபேஸ் பண்ணுவேன், என்னால் முடியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வில் பவரை காட்ட போகிறீங்க. அதற்கான நாயகன், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷ நாயகன் யாருன்னா உங்களுடைய செவ்வாய் தான். உங்களுடைய ராசியின் அதிபதியே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்ப 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களையும் செயல்படுத்தி கொடுக்க போறார். கடன் பிரச்சனை எப்படா சமாளிப்போம், எங்க எப்படி இதை ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற குழப்பம் கவலைகள் இருக்குன்னா அதை மறந்துடுங்க. டேக் it easy, உங்க கடன் அடைய போகுது. புதுசாக மட்டும் நீங்கள் கடன் வாங்கிடக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி புதனுமே 6ஆம் இடத்துலையும் இருக்கார், 7ஆம் இடத்துலையும் இருக்கார். அப்போ கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறீங்க, வரன் தேடி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் கிடைக்க போகுது. சும்மா அலைஞ்சு கிழிஞ்சு பார்த்ததெல்லாம் போதும். உங்கள் ஊரில் உங்களுடைய ஏரியா பக்கத்தில் கூட உங்களுக்கு வரன் அமைவதற்கான ஒரு சூழ்நிலைகள் சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை உறுதியாக நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நம்முடைய மேச ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பதட்டம், சின்ன சின்ன தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனைகள், அப்புறம் மன அழுத்தங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ இந்த மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயத்தை யார் கொடுத்துருப்பான்னா, கூடவே உட்காந்து பாசமாக அன்பாக ஊட்டி விட்ட, உங்களை அப்படியே பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறேன்னு தூக்கி விட்ட நபர் தான் இப்போ இந்த பானையை எப்படி யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி டம்முன்னு உடைப்பாங்களோ மண்பானையை, அதே மாதிரி தான் உங்களை உடச்சிட்டாங்க. அப்போ இந்த உங்களுடைய மனசு எப்படி உடைஞ்சு கஷ்டப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். தினம் தினம் நீங்கள் கண்ணாடியை பார்த்து பேசி வருத்தப்படுற விஷயங்கள், நீங்கள் படுற கவலைகள், அதெல்லாம் சொல்ல முடியாது, சான்ஸே இல்லை. நீங்கள் உங்களுடைய கணவனுக்காக, உங்களுடைய உறவுக்காக, உங்களுடைய நட்புக்காக, உங்களுடைய கூட இருக்கிற அன்பான தோழர்களுக்காக, தோழிகளுக்காக தியாகம் நிறையா பண்ணிட்டீங்க. அப்போ இந்த தியாகத்துக்கு வெற்றி வேணும்.
போராட்டமான நிலை மாறணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அந்த மாற்றம் இந்த மாதத்திலிருந்து உறுதியாக இருக்கு. உங்களுக்கான இயக்கம் தான். நீங்கள் கால சக்கரம் எப்படி வேகமாக சுத்துதோ அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வேகத்தை உறுதியாக இந்த மாதத்திலிருந்து கூட்ட போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பு ஏற்பட போகுது. புதிய புதிய திட்டங்கள் நம்முடைய மேசராசி என்பர்கள் ஒரு அற்புதமாக தீட்டுவதற்கான வாய்ப்பு. ஏற்கனவே நிறைய திட்டங்களை முறியடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ போடுற திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது, ஒரு பொக்கிஷமாக இருக்க போது. இப்போ நீங்கள் நல்ல விஷயங்கள் இவ்வளோ இருக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு, முயற்சியில் வெற்றி உண்டு, தடைகள் எல்லாம் விலக போகுது, தன்னம்பிக்கையோடு நீ இருக்கலாம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்போ மேசராசி என்பர்கள் கவனமாக நீங்கள் இருக்கணும்னா என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்தணும் அப்படின்னா, முதல் ஒரு விஷயம், புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு உங்கள் மனசில் ஒரு உதயமாகும். இதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு உங்களுடைய உள் மனசில் தோணும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்குள்ளே வச்சுக்கணும். அதை வெற்றி பெற்ற பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு வர்ற புதிய புதிய ஒரு விஷயங்களை, உங்களுடைய புதிய புதிய என்ன சொல்றேன்னா ஒரு திறமைகளை வெளியே சொன்னீங்கன்னா, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மனசுக்குள்ள உள்ளதை எடுத்து காப்பி எடுத்து அவங்க முன்னேற காலம். அப்போ நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சிருக்கதை வெளிப்படையாக சொல்லாமல் செஞ்சு முடித்து வெற்றி பெற்ற பிறகு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ உங்களுடைய புதிய முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, புதிய உறவு, புதிய நட்பு, புதிய பாசம் அப்படின்னு வந்தால் வெயிட் ஆஃப் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் போய் ஏமாந்துடாதீங்க. ஓகேவா? நல்ல காலம் பிறக்குது. அந்த இவர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முன்னாடி சடுவிடுக்காரங்களா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு. அது மாதிரி நல்ல காலம் பிறக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய விஷயம் என்னது, உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா நல்லாயிருக்கும். யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகிறவன் உட்காந்து கஷ்டப்படுகிறீங்க இல்லை கவலைப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் போய் அவங்களுக்காண்டி ஃபேஸ் பண்ணீங்கன்னா அவனுடைய கர்மா உங்களை தொடர்ந்து வந்து உங்களை லாக் பண்ணும். ஸோ நீங்கள் காட்டுற கருணை, நீங்கள் காட்டுற செயல்பாடுகளில் எப்பொழுதுமே உங்களுக்கு பாதிப்பு வராத விஷயங்களை எடுத்து பண்ணால் உறுதியாக வெற்றி என்பது நம்முடைய மேசராசி என்பவர்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். உங்களுக்கான இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தற்போது பிரசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உத்தரவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற காளி அம்மனை பிடிச்சிக்கோங்க. அம்மனை கைப்பற்றிக்கோங்க. அம்மா தாயே, நீ தான் பொறுப்பு, எனக்கு கொடுக்குற இன்னல்கள், துன்பங்கள், கவலைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் போக்கி கொடுத்தாயி, நீ தான் பொறுப்புன்னு போய் நின்னுங்க, அம்மா பார்த்துக்கிடுவா. அதுக்கு மீறி ஒன்றும் கிடையாது. உறுதியாக மேசராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதி. எப்பொழுதும் எங்கேயும் புன்னகையுடன் சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கும் என் மனதுக்குரிய பாசமான அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நிகர் நீங்க தான். உழைப்பிலையும் உயர்ந்த நிலை, பாசத்திலும் உயர்ந்த நிலை நீங்கள் ஒருவரே.
நீங்கள் யார் மீது அன்பு வைத்தாலும் அந்த அன்புக்கு அடிபணியது நீங்கள் மட்டும்தான். அன்பு வச்சிட்டீங்கன்னா அடிமையாக இருப்பீங்க. அந்த பாசத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் உருட்டி பெரட்டி அப்படியே இந்த துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சி உங்களை புழிஞ்சு எடுத்துடுறாங்க. அப்போ அந்த புழிஞ்சு எடுத்த பிறகு கூட வெண்மை நிறத்தில் தான் நீங்கள் காட்சி அளிப்பீங்க. அவங்களுக்காக சிரித்த முகத்துடன் தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பண்பு கொண்ட பாசம் கொண்ட அன்பார்ந்த என்னுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? புதிய வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பை கிரகங்கள் கொடுக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். நிறைய ஒரு என்ன சொல்றேன்னா, நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றினா இந்த மாசம்தான். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம்னா இந்த மாதம்தான். அப்ப என்னன்னா அது எல்லாமே இந்த மாதமா? அப்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போதுன்னா சிறப்பாக தான் இருக்க போகுது, மகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. மன அழுத்தத்துக்கு ஒரு போராட்டத்துக்கு விடிவு காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து 1.5 வருஷமா காத்திருக்கீங்க. இப்படி அழுத்தம் கொடுக்குறாங்களே, இப்படி போராட்டத்தை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தீங்க. அந்த வருத்தத்தை கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் நீக்கி தரப்போறாங்க. அதே போல் நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும், அதே போலவே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்க போகிறது. நீங்க எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்களிலும் நீங்க முன்னேற்றம் அடைய போறீங்க. அதே போல நம்ம ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் கட்டாயம் மேச ராசிக்காரங்க இருப்பாங்க. உங்க சொந்த பந்தத்துல உங்களுடைய கூட இருக்க உறவுல ஒரு உறவு மேசராசியா இருக்கும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. அப்படி இருக்காங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய உறவுல இந்த உறவு மேசராசி அப்படின்னு சொல்லுங்க. அதற்கான ஒரு இயக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா ரெண்டு ராசியும் ஒன்னோட ஒரு வீட்டில் இருந்தால் ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடு எடுத்து பண்ணால் வெற்றி ஜம்முன்னு இருக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இந்த மாத பலன்களை வச்சு இன்னொரு விஷயம் பார்த்துக்கலாங்க. உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களுமே நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். அதே போல் ரிஷபராசி என்பர்களில் கணவன் மனைவி ஒற்றுமையில் நீ யாரோ நான் யாரோன்னு போக வேண்டிய நிலைமைகள் இருக்குது. எப்போ தான் என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிருவான்னு தெரியல, என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கிருவாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் முதல் மாற்றம் உண்டு. உங்களுக்குள்ள இருவருக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. கிரகங்கள் அதற்கான ஒரு வழிவகுத்து கொடுக்க போகுது. மனசு விட்டு பேசுங்கங்க. மனசு விட்டு பேசினா சரியாக போயிடும். நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது உங்களுடைய எதிர்பாலினத்தவர்னு சொல்லக்கூடிய உங்களோட கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ ரெடியாக இல்லை அப்படின்னா இந்த கிரகங்கள் அதற்கான வழிவகுத்து கொடுக்கும். நீங்கள் இறங்கி அன்போடு பேசுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டு.
நம்முடைய ரிஷபராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வலிமையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றோம்னா வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம். என்னடா இது என்னை வச்சு செஞ்சுக்கிருக்கீங்க, நான் எவ்வளோதான் இந்த கம்பெனியில் உயிருக்கு உயிராக நான் சொல்றேன்னா உண்மையாக பாசமாக ஒரு என்ன சொல்கிறோம் ஒரு அடிமையாக கூட வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிங்களே, என்ன கம்பெனி இது, என்ன இந்த உலகம் இதுன்னு கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய கணவர் உங்களை கொடுமைப்படுத்தினாலும் சரி, இல்லை கணவருடைய குடும்பத்தார்கள் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, அவர்களுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சி அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதற்கான இயக்கம் உண்டு. நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு எங்கே ஒரு மிகப்பெரிய அழுத்தமும் ஒரு போராட்டமும் இருக்கோ அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகுது. போதும், அதான் சொல்ல புதுமை பெண்ணாக மாற போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். So top list of best அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய வீட்டில், உங்களுடைய கம்பெனியில், உங்களுடைய பொது இடங்களில் நீங்கள் வந்து நம்முடைய மக்களுக்குரிய மக்கள் பணியில் செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லா விஷயங்களிலும் நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான பாதை உண்டு. நம்ம ரிஷபராசியில் நேர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரே மூணே மூணு விஷயந்தான். முதல் விஷயம், உங்களுடைய வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ வேலையில் முழு கவனமும் நீங்கள் மட்டும்தான் செயல்படுத்தணும். வேறு யார்ட்டையும் ஒப்படைச்சிட்டு போகிறது, நீங்கள் பார்த்துக்கோங்கக்கா, நீங்கள் செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கக்கூடாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது helmet, licence, insurance, RC book எல்லாமே ஜெராக்ஸ் பக்காவாக இருக்கணும். அப்படி இல்லாமல் போனால் ஒரு ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக போகணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காதல் அதிகமாக லாக் ஆகிறது ரிஷபராசி தான். ஐயா சாமி என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் பாசமே வச்சுருந்தேன், உயிருக்கு உயிராக பாசம் வச்சுருந்தேன், ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய விஷயங்களில் நம்ம ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருப்பீங்க. அப்போ கொஞ்சம் கவனமாக உங்களுடைய காதலில் நீங்களும் ஏமாறாமல் உங்களுடைய குடும்பத்தையும் ஏமாற்றாமல் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி உறுதி. நம்முடைய இந்த அக்டோபர் மாதத்தில் நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் ஊர்லேயோ ஹைகிரீவர் வழிபாடு இருக்கான்னு பாருங்க. ஹைகிரீவரை மனசார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு அமைப்பையும் நம்முடைய கைகீரிவர் உங்களுக்கு கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சிறப்பே சிறப்பு. எங்க இருந்தாலும் என்ன வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க எல்லாமே இயக்க முடியாது. ஒரு விஷயத்த அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தணும்னாலும் சரி, ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னாலும் சரி, அதற்கு மிகப்பெரிய பங்கு யாருன்னா நீங்க தான். ஒரு குடும்பத்துல ஒரு காலச்சக்கரம் எப்படி ஒரு சுழற்சி ஏற்படுதோ, அந்த வீட்டில் ஒரு நல்ல விதமான மாற்றம் வேணும்னா மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு அப்படிங்கிறத இயங்கும். ஆனா அந்த இயக்கத்தை இயக்குவது யாரு? நீங்க. பேரும் புகழும் வாங்குவது யாரு? மற்றவர்கள். இதுதான் நிறைய இடங்கள்ல நம்முடைய மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுது. அப்ப ஏன் நான் கரெக்டா 80% முடிச்சு வச்சுறேன், 90% முடிச்சு வச்சுறேன், ஆனா எதுக்கு எனக்கு பேர் வராம இன்னொருத்தவங்களுக்கு பேர் வருது? இது எதற்காக வருது, ஏன் வருதுன்னே தெரியலையே, இதை எப்படி நான் ஸ்டாப் பண்ணி என்னுடைய பேரையும் புகழையும் நான் பெறுவது என்ற கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கான விடையை இன்றைய மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்க போகுது. நீங்க நம்ம சொல்ற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ற நேயர்கள் கட்டாயமாக கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம எடுக்கிற பொது பலன்லே, இந்த பொது பலன்ல என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? அப்போ இந்த அக்டோபர் மாதத்துல நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மனசுல 1000 கேள்வி, அந்த கேள்விகளுக்கு விடை இல்லை, விடை கிடைக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு இந்த மாதத்துல அதிசாரமாக செல்றார். அவரு வக்ரமாய் சென்றாதான் கொஞ்சம் குழப்பம். ஆனா அவர் அதிசாரமா சென்றா வெற்றி, புகழ், நம்ம எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வேறு இடங்கள்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காங்கப்பா, நான் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, ஆனா நான் ஒரு கம்பெனியில எதிர்பார்க்கிறேன், ஒரு இடத்துல எதிர்பார்க்கிறேன், அந்த இடத்துல எனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை வச்சிருந்தீங்கன்னா உறுதியாக அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், ஒரு அழைப்புதல் வரும். அதுவும் அழைப்புதல் கொடுக்க போறது யாருன்னா, நீங்க மிதுன ராசியில பெண்களா இருங்க, ஆண்களா இருங்க, கொடுக்க போறது ஒரு பெண்ணு தான். அது சகோதரியோ, நீங்க உங்களுடைய மேல் அதிகாரியா எடுத்துக்கிட்டாலும் கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு அழைப்புதல், நல்ல விதமான வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான ஒரு அழைப்புதல் ஒரு பெண்ணின் மூலமாக ஏற்பட போகுது. அது நீங்க உணரப் போறீங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்னு சொல்லி சொன்னோமோ, ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொன்னோமோ, அதே போல மிதுன ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய பாக்கியமாக போகுது. உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
சகோதரர்களே இல்லைங்க. ஏங்க, உடன் பிறந்தாதான் சகோதரர்களா? உங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே உங்களுக்கு சகோதரர்கள் தான். நான் இருக்கேங்கா, நான் உனக்கு உதவி செய்யறேங்க்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சிக்கு இனிமே உங்களை விட வயது குறைந்த சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க. உங்களுடைய கணவரை யாரோ ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. என்னுடைய கணவர் என்கிட்ட எவ்வளவு பாசம் காட்டினாரு, என்னுடைய கணவர் எனக்காகவே வாழ்ந்தார். ஆனா என்னுடைய கணவரை சூழ்ச்சியின் அடிப்படையோ ஏதோ ஒரு விஷயத்துல டைவர்ட் பண்ணி எனக்கும் என் கணவருக்கும் ஒரு பகையை ஏற்படுத்திட்டாங்க. என்னுடைய மனம் அவ்வளவு துடிக்குது அப்படின்னு நினைக்கிற நம்முடைய மிதுனராசி பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு உறுதியாக கோச்சார கிரகங்கள் நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய உண்மையான அன்பை மீண்டும் உங்களுடைய கணவர் புரிந்து கொள்ளக்கூடிய, உங்க கணவர் உங்களுக்கு மட்டும் மிகப்பெரிய அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. குடும்பம் பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேர்வது, அதாவது பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூட குடும்பம் கூட ஒன்று சேர்வதற்கான ஒரு பாக்கியம் கிரகங்கள் கொடுக்க போகுது. அதற்கான மாற்றம் உறுதியாக உண்டு. அதே போல நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுடைய அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய உறவு இரண்டும் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகுது. எங்க அப்பா எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, என் மேல பாசம் பாசமே காட்ட மாட்டேங்காங்க, எனக்கு எங்க அப்பா வேணும், எங்க அப்பாவுடைய பாசம் வேணும்னு துடிக்கிற உறவு யாருன்னு நீங்க தான். அப்பா மேல அவ்வளவு உயிரா இருப்பீங்க. என் அப்பா தான் என் உலகம், எனக்கு என்னதான் என்னுடைய குடும்பத்துல அத்தனை பேர் இருந்தாலும் என் அப்பா தான் என் உலகம்னு சொல்லக்கூடிய ஒரே அற்புதமான ராசின்னா நீங்க தான். உங்க அப்பா மேல அவ்வளவு பிரியமா இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரியமும் பாசமும் ஒரு காதலும் வைத்திருக்கிற நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்பாவுடைய முழு அன்பும் முழு பாசமும் முழு ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். அப்ப இதை விட வேற என்ன வேணும்? எதிர்பார்த்த மகிழ்ச்சிகள் கிடைக்குங்கும்போது நீங்க சந்தோஷமா எதிர்கொள்ள போறீங்க. சரி, ஓகே, இவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும்ட்டீங்க, கடன் சுமையிலேருந்து மீண்டுருவோமா? கடன் தாங்க எங்களை பாடாப்படுத்துது. நாங்கள் எங்களுக்காண்டி வாங்கலை, என் கூட இருக்க என் நண்பனுக்காண்டி வாங்கி கொடுத்தேன், என் கூடவே பிறந்த என் உறவுக்காண்டி வாங்கி கொடுத்தேன், யாருன்னே தெரியாம 4 வார்த்தை நல்லா பேசுனான்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன், தப்பிக்க முடியல, இது வந்து எப்போ மீள போறேன் அப்படின்னு நினைக்கிங்கன்னா கண்டிப்பா நீ மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதத்துல உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய முயற்சியில நிறைய வெற்றி கிடைக்க போகுது. அப்ப இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய முயற்சிகள் மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும்.
ஓகேவா? அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள், புதுசாக ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம், இது அப்படி இருக்கும்ல. புதிய ஹோட்டலில் கொஞ்சம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, கண்ணாடியாக போட்டு பல பலன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, லைட்டெல்லாம் போட்டு மினுமினு வைக்கிறாங்க, இங்கே போய் சாப்பிட்டு பார்ப்போம்னு உங்களுடைய உடம்புல உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் பாதிப்பு கொடுக்காம பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது. இந்த மூணு விஷயங்களும் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க கவனமாக பார்த்துக்கிட்டா கவலைப்படாமல் சிறப்பாக இருக்கலாம். இந்த மாதத்தில் நம்முடைய மிதுனராசி என்பவராகிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த மாசத்துல ஒவ்வொரு திங்கக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க சிவபெருமானை போய், அப்பா சிவனே என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க, சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க நம சிவாய சொல்ல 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 எவ்வளவு பெரிய இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே காலியா போயிருங்க. ஓகேவா? இந்த மாதத்துல எனக்கு தெரிஞ்சு நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு கண்ணில் படுறது எல்லாமே சிவலிங்கமாவே தெரியும். வீடியோ பார்க்கும் போது கூட சிவன் வருவார். அற்புதமா அவருடைய வைப்ரேஷன் அப்படியே எனக்கு இங்க தெரியுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வைப்ரேஷன் வரும் என்பது என்னுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அவன் கொடுத்தது, நான் உங்களுக்கு சொல்றேன், பயன்படுத்திக்கோங்க, சூப்பரா இருப்பீங்க. நேரிலே தற்போது வரை நீங்க பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கும். ஓகேவா? இதை தாண்டி உங்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடையை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் நினைச்சீங்கன்னா தெரிந்தே கொள்ளணும். எப்படியாச்சும் உங்களை பார்க்கணும், உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக மிக துல்லியமான பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாங்க, மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இருக்கிறது சிவகாசி சிவகாசி சிவகாசின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்போ சிவகாசிக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து இருக்குது. என்ன அந்தஸ்துனா பட்டாசு. சிவகாசினாலே பட்டாசு தான். அப்போ இந்த பட்டாசு வாங்கன்னு நினைக்கிறவங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கன்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வேறு கடைகளில் வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டைரெக்டாகவே நம்ம கடை போட்டுட்டோம், பட்டாசு கடை போட்டுட்டோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி பட்டாசு கடைக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு தேவைப்படுது. யாருக்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்கள் கம்பெனிக்கு யாருக்கு பட்டாசு வாங்கணும்னாலும் வெடிக்கிற பட்டாசு வாங்கணும்னா கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பட்டாசு டைரெக்டாக உங்களுடைய ஊருக்கே இடத்துக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.